Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ஆம் ஆத்மி கட்சியின் மாநில மகளிர் அணி தலைவியான ஸ்டெல்லா அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
டெல்லி முதலமைச்சரான arvindkejriwal அவர்கள் மதுபான வழக்கில் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டாங்க. இந்த நிலையில இன்னைக்கு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கினாங்க. மேலும் இப்போ ஜாமீன் வழங்கப்படும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க, இடைக்கால ஜாமீன். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
முதல்ல இந்த தீர்ப்பை வந்து நாங்கள் வரவேற்கிறோம். ஆம் ஆத்மி கட்சி மட்டும் அல்ல, நியாயத்தின் பக்கம் நிற்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே இந்த தீர்ப்பை வந்து வரவேற்கிறோம். கிட்டத்தட்ட 3 மாசத்துக்கு மேல ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு தலைவரை, கட்சியினுடைய தேசிய தலைவர், ரெண்டாவது அவர் டெல்லி முதலமைச்சர், அவருடைய பணிகளை முடக்கிற விதமா வந்து பழிவாங்கும் நோக்கத்துல இது எல்லாமே புனையப்பட்ட வழக்கு தான். அந்த அடிப்படையில் வந்து அவரை வந்து பழிவாங்குற நோக்கத்துல, ரெண்டாவது தேர்தல் பயம், தோல்வி பயம், இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்காக அவங்க வந்து திட்டமிட்டு அவங்களுடைய கைப்பாவையாக இருக்கக்கூடிய சிபிஐ, இடி இவங்களை வச்சு வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலை மட்டும் கிடையாது. ஏன்னா இந்த இன்னைக்கு வந்திருக்க தீர்ப்பு பார்த்தீங்கன்னா கோர்ட்டே வந்து சொல்லியிருக்காங்க, இது பல தடவை கேட்டிருக்காங்க. ஆமா, அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு மட்டும் அல்ல, ஆம் ஆத்மி கட்சியினுடைய தலைவர்கள், அமைச்சர்கள் எல்லாம் வந்து ஜெயிலில் வச்சிருந்த டைம்ல கூட இதே தான் நீதிமன்றங்கள், நீதிபதிகள் வந்து கேட்டாங்க. அவங்க மேல நீங்க குற்றம் சாட்டி இருக்கீங்க, அதற்கான குற்றத்திற்கான ஆதாரங்களை வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அவங்க கிட்ட இல்ல, பதில் இல்லை. அப்ப இதை எப்படி நாம பார்க்க வேண்டியிருக்கு, பழி வாங்குற நோக்கத்துலதான் இவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்னு. அதுவும் அந்த தேர்தல் நேரங்கள்ல வந்து arvindkejriwal சில ஆதாரங்களை bjpக்கு எதிரான அந்த தலைவர்களுக்கு அவர்கள் சார்ந்த சில குற்றத்திற்கான அவங்க செஞ்சதை அதை வந்து ஆதாரங்களை நான் வெளியிடுவேன் அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்லியிருந்தாரு. அதையெல்லாமே வந்து உங்க கருத்துல கொண்டு எங்க எலெக்ஷன் டைம்ல அந்த மாதிரி சொல்லி, ஒருவேளை நம்ம 400 சீட்டுக்கு மேலன்னு சொல்லிட்டு இருக்கிறோம், எங்க தோத்து போயிட போறோமோ அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இங்க இந்திய கூட்டணிங்கிறது ஜெயிச்சது ஒரு பெரிய பலமா அமைஞ்சதுனால அது வந்து ஒரு பயத்தை வந்து ஒரு அச்சத்தை வந்து தோல்வி பயத்தை வந்து கொடுக்க ஆரம்பிச்சிடுச்சு. நம்ம அந்த டைம்ல எல்லாம் பார்த்திருக்கோம், நிறைய பேசியிருக்கோம் அதை பத்தி. என்னென்ன வளர்னாங்க, மனநல சரியில்லாம பித்து பிடிச்ச மாதிரி என்னென்னவோ பேசுனாங்க, அவங்களுக்குள்ளேயே சில குளறுபடிகள், அவங்களுக்குள்ளேயே ஒரு பிரச்சனைகள், அவங்களுடைய பின்புலமாக இருக்கக்கூடிய RSSல இருந்தும் சரி, அவங்க கட்சியில உள்ள தலைவர்களுக்குள்ளேயே இதெல்லாம் வந்து நம்ம பார்த்தோம். என்னென்ன modi, பிரதமர் modi அவர்களே என்னென்னலாம் பிதற்றினாரு அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்தோம். ஜெய் ஸ்ரீராம் சொன்னவர் கடைசியில ஜெய் ஜெகநாதருங்கிற அளவுக்கு போயிட்டாரு. இந்த மாதிரி இதெல்லாமே நம்ம பார்த்தோம். அப்போ இதுவும் அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய இந்த ஆதாரங்கள், கொடுக்கப்படக்கூடிய ஆதாரங்களோ இல்ல அவர் பேசக்கூடிய பொதுத்தளத்துல மக்கள்கிட்ட பேசக்கூடிய விஷயங்களும் எங்க இவர்களுக்கு மேலும் பின்னடைவை ஏற்படுத்திடக்கூடாது. ஏன்னா modi அவர்கள் சொன்னா நம்ப மாட்டாங்க, arvindkejriwal சொன்னா நம்புவாங்க. அப்போ அந்த அளவுக்கு வந்து அவர் மேல ஒரு பயம், அது அந்த பழிவாங்கும் நோக்கத்துலதான் arvindkejriwal இன்னைக்கு வரைக்கும் வந்து ஜெயில இருக்காங்க. இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த தீர்ப்பு கண்டிப்பாக வரவேற்கக்கூடிய ஒரு தீர்ப்பு. ஏன்னா எங்க ஆதாரம் எங்கன்னு கேக்குறாங்க. ஏன்னா ஈடியை பொறுத்தவரையில மற்ற வழக்குகள் மாதிரி அவங்க வந்து அதாவது குற்றம் சாட்டப்பட்டவர்கள் arvindkejriwal அவர்கள் வந்து குற்றவாளி கிடையாது, குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறாரு. இன்னைக்கு வரைக்கும் அந்த குற்றம் வந்து நிரூபிக்கப்படலை. அப்படிங்கிற பட்சத்துல அவரை வந்து அந்த குற்றத்தை மற்ற வழக்குகள் அப்படின்னா இடி தவிர மற்றவர்கள் போடக்கூடிய வழக்குகள்ல வந்து அவங்க வந்து ஆதாரங்களை வந்து சேகரிப்பாங்க. ஆனா அமலாக்கத்துறையை பொறுத்தவரையில அவங்க போடக்கூடிய வழக்குகள்ல நாம யாரை சம்பந்தப்பட்டு குற்றம் சாட்டப்பட்டிருக்கோமோ அவர்கள் தான் நான் வந்து நிரபராதி அப்படிங்கிறத வந்து நிரூபிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறதுனால இவர்களுக்கு இது ரொம்ப இலக்குவாக போச்சு இவரை வந்து பழி வாங்குறது அப்படிங்கிறது. இருந்த போதிலும் இந்திய கூட்டணியினுடைய ஒரு பலம் வந்து இன்னைக்கு எதிர்கட்சியாக, வலுவான எதிர்கட்சியாக இருப்பதே வந்து சரி. ஏன்னா நம்ம எலெக்ஷனுக்கு அப்புறம் இப்பதான் நம்ம பாக்குறோம் இல்லையா, அதுவே வந்து ஒரு பலமா வந்து பாக்குறோம். இவர்களுக்கு அதுவே இன்னும் ரொம்ப ஒரு பெரிய பின்னடைவை கொடுத்துருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஆம் ஆத்மி வந்து வஞ்சிக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இதனுடைய நோக்கம் இன்னொன்று என்னன்னா, ஏற்கனவே லோக்கல் பாடி எலெக்ஷன்ல வந்து ஆம் ஆத்மியை ஜெயிக்க விடாம இருக்கிறதுக்காக நிறைய வேலைகள் பண்ணாங்க. இந்த தடவை கடந்த உள்ளாட்சி தேர்தலில் ஆம் ஆத்மி கட்சி தான் ஜெயிச்சிருக்காங்க. அதுவே இவங்களுக்கு வந்து ஒரு பெரிய வந்து ஒரு பின்னடைவை கொடுத்துருக்கு, ஒரு அச்சத்தை கொடுத்துருக்குது. இப்போ வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் 2025க்கு டெல்லியில வந்து நடக்கிறதுக்கு இருக்கு. அது பிப்ரவரி மார்ச் மாதங்கள்ல வந்து நடக்கிறதுக்காக இருக்கு. அதனுடைய பின்னணியிலையும் வந்து அதுலேயும் ஜெயிச்சிடக்கூடாது. ஏன்னா நாங்கள் அங்கே தேர்தல் நேரங்களில் இதில் நான் ஆம் ஆத்மியினுடைய ஒரு நிர்வாகியா நான் பேசுறேன்னு நினைக்க வேண்டாம். டெல்லியில போய் நீங்க விசாரிச்சிருப்பீங்க, நிறைய விஷயங்கள் வந்து உலா வந்திருக்கும் சோசியல் மீடியாவில். ஒரு கல்வி, மருத்துவம் என்னென்னலாம் மக்களுக்கு இலவசமா கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து arvindkejriwal வந்து ரொம்ப தெரிஞ்சு வச்சிருந்தார். ஏன்னா அவர் வந்து சும்மா எடுத்த உடனே அரசியலுக்கெல்லாம் வரல, அவர் எந்த அரசியல் பின்புலமும் உள்ளவரும் கிடையாது. மக்களுக்கு ஏதாவது செய்யணும், தொலைநோக்கு சிந்தனையோட செயலாக்கம் நிறைந்த ஒரு தலைவராக தான் நம்ம பார்க்குறோம். அப்படிதான் இன்னைக்கு செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறார். அந்த மாதிரி ஒரு தலைவரை வந்து தோற்கடிக்கணும். ஏன்னா நாங்கள் அந்த டெல்லி எலெக்ஷன் டைம்ல அங்கே டெல்லிக்கெல்லாம் போயிருக்கும் போது அவங்க சொன்ன வார்த்தை அதுதான், நீங்கள்லாம் அங்கே வரவே வேண்டாம், இங்க நாங்க கடைசி காலம் எங்களுடைய காலம் வரைக்கும் அவர் தான் எங்களுக்கு முதல்வராக இருக்கணும். ஏன்னா எங்களுக்கு மாதமானா கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான ரூபாய்கள் வந்து கிட்டத்தட்ட அவங்க சொன்ன கணக்கு, அதாவது அடித்தட்டு மக்கள் அவங்க சொன்னது, மிடில் கிளாஸ் அடித்தட்டு மக்கள் சொல்றது. ஆமா, அவங்க சொன்னது என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 16,000 17,000 ரூபாய் வந்து எங்களுக்கு மிச்சமாகுது மாசமானா. இப்படிப்பட்ட மக்கள் சொல்ற இடத்துல ஒரு அரசாங்கம் ஒரு திறமையா செயல்படுது அப்படின்னா கண்டிப்பாக மக்களோட பணத்தை கொள்ளையடிக்கக்கூடிய, சுரண்டக்கூடிய, மக்களை ஏமாற்றக்கூடிய இந்த bjp போன்ற அரசுகள் கண்டிப்பா பயப்பட தானே செய்வாங்க. ஏன்னா ஒரு 10-12 வயது குழந்தை ஆம் ஆத்மி கட்சி இன்னைக்கு தேசிய கட்சியாக வளர்ந்து நிக்குது அப்படின்னா அவங்க செஞ்சிருக்கக்கூடிய செயல் திட்டங்கள் மக்கள்கிட்ட போய் சேருது. முன்ன மாதிரிலாம் நீங்க சொன்ன உடனே நம்பி போடுறதெல்லாம் இல்லை. இன்னைக்கு சோசியல் மீடியான்னு ஒரு விஷயம் இருக்கு, எல்லா மக்கள்கிட்டையும் ஈஸியா போய் சேர்ந்துருது. ஸோ அப்படின்னு சொடக்கு போடுறதுக்குள்ள எல்லா மக்களுக்கும் போய் எல்லா விஷயங்களும் சேர்ந்துடுது. அப்போ அவர் வந்து இன்னைக்கு எதெல்லாம் இலவசமாக கொடுக்கணும், நிறைய பேர் அதை பிரதமர் modi அவர்கள் வரைக்கும் வந்து விமர்சனம் பண்ணாரு, எல்லாத்தையும் இலவசம் கொடுத்து மக்களை வந்து இது பண்றாங்க. எதுக்கு இலவசம் கொடுக்கணும்? நாம வாங்குற வரி பணம் அப்புறம் மக்களுக்கு எப்படி போய் சேரும்? அது கல்வியாக சேரணும், மருத்துவமாக சேரணும். அப்போ ஒவ்வொரு செயல் திட்டங்களும் வந்து அவங்களுக்கு இலவசமா போய் கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் அவருடைய திட்டமாக இருந்தது. இன்னைக்கு கல்வியிலையும் சரி மருத்துவத்திலையும் சரி நிறைய விஷயங்கள், ஆக்கப்பூர்வமான விஷயங்களை வந்து பெண்களுக்கு பாதுகாப்பான விஷயங்கள். ஏன்னா அங்க தெரியும் இல்லையா, போலீஸ் வந்து நம்மளோட கண்ட்ரோல்ல கிடையாது, உள்துறை அமைச்சர் amitshah அவர்களுடைய கண்ட்ரோல்ல இருக்கிறதுனால அதுக்கு வந்து பெண்களை மற்றவர்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்யணும். இதுலெல்லாம் வந்து எந்த அளவுக்கு அவங்க வந்து தொலைநோக்கு சிந்தனையோட அங்க செயல்பட்டிருக்காங்க, அதை வந்து செயலாக்கம் பண்ணியிருக்காங்க. சொல்றது வேற, modi மாதிரி சும்மா வாயில வடை சுடுறவங்க எல்லாம் கிடையாது. அதே இல்லாம இன்னொரு விஷயமும், இந்த நீங்க மதுபான ஊழல் வழக்கு அப்படின்னு சொல்றதே மக்கள், அதாவது ஆம் ஆத்மி கட்சி இந்தியாவுல உலகத்திலேயே வந்து லஞ்சம் ஊழலுக்கு எதிராக வந்து, ஏன்னா இன்னைக்கு வந்து எந்த வளர்ச்சி திட்டங்களும் வந்து வீணா போறதோ இல்ல எந்த திட்டங்களும் மக்களுக்கு போய் சேராம இருக்கிறதுக்கு காரணமே லஞ்சமும் ஊழலும் தான் பிரதானம். அதை முதல்ல ஒழிச்சோம் அப்படின்னாலே மக்களுடைய வரிப்பணம் மக்களுக்கு செலவு பண்ணும்போது அவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்காது. நிறைய ஒரு ஒரு எல்லாருமே அமைதியான ஒரு வாழ்க்கையை வந்து வாழ்றதுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறத சிந்திச்சதுனாலதான் அதை பண்ணாரு. இப்ப இன்னும் சொல்ல போனா ஆம் ஆத்மி கட்சி 2012 எல்லாம் கண்டஸ்ட் பண்ணும்போது, அதுக்கப்புறம் அந்த 2015 எலெக்ஷன் டைம்ல எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த ஆம் ஆத்மி பதவி இருக்கும் பொழுது, ஏன்னா 49 நாள்லயே 2012 எலெக்ஷன் நடந்து 49 நாள்லயே arvindkejriwal ரிசைன் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம் இருந்தது. அது எல்லாருக்குமே ஏன் ரிசைன் பண்ணாங்க என்னங்கிறது எல்லாருக்குமே தெரியும். பெரும்பான்மை இல்லை, சில விஷயங்களை வந்து ஆக்கப்பூர்வமா எடுத்து செயல்படுத்த முடியல அப்படிங்கிறதுனால தான் அது பண்ணாங்க. அந்த 2015 எல்லாம் பார்த்தோம்னா 39,000 கோடி ரூபாய் டெல்லி கவர்மெண்ட் வந்து கடன்ல இருந்தது. arvindkejriwal அவர்கள் ஆம் ஆத்மி கட்சி வந்து பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் அந்த கடனெல்லாம் அடைக்கப்பட்டு இன்னைக்கு மக்களுக்கு இவ்வளவு இலவசங்களை கொடுத்து கிட்டத்தட்ட 14,000 கோடி ரூபாய்க்கு மேல அந்த கஜானாவில இருக்கு. இருக்கிறதுலே டெல்லியில கடன் இல்லாத ஒரு மாநிலம் இந்தியாவில இருக்குன்னா அது டெல்லிங்கிறத வந்து நான் இங்க பெருமைப்பட பேசுறேன், சொல்ல விரும்புறேன் நான். ஏன் இதை நான் வந்து இங்க சுட்டி காட்ட வேண்டிய காரணம் என்னன்னா, இன்னைக்கு arvindkejriwal அவர்களை நீங்க ஆரம்பிக்கும் போதே அதை தான் ஆரம்பிச்சீங்க உங்களுடைய கேள்வியா. மதுபான ஊழல் கொள்கை வழக்குல 100 கோடி ரூபாய் அவர் வந்து இது பண்ணிட்டாரு, அது வந்து கோவா எலெக்ஷனுக்கு வந்து செலவு பண்ணிட்டாங்கன்னு. இது எனக்கு ஒரு நகைப்புக்குரிய ஒரு விஷயமாக இருக்கு. ஒண்ணு, எதுக்காக கட்சி ஆரம்பிக்கப்பட்டதோ, எந்த கொள்கையை நோக்கி கட்சி ஆரம்பிக்கப்பட்டதோ அதை வச்சே இவர்களை வந்து அவமானப்படுத்தணும், அதன் மூலமா இவங்களை உள்ள வைக்கிறதுனால அந்த செயல்பாடுகளை எல்லாம் முடக்கி அவர்களுக்கான ஒரு சாதகமா மக்கள் வந்து ஆதரவா இருக்கக்கூடிய சூழ்நிலையை உடைக்கணும், அவருடைய நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கணுங்கிறது bjpயுடைய அஜெண்டா. ஆனா கிட்டத்தட்ட 14,000 சில்லற கோடி ரூபாய் டெல்லியினுடைய கஜானாவில இருக்கும் பொழுது இந்த 100 கோடி ரூபாயை வந்து வாங்கி எலெக்ஷன் செலவுக்காக செலவு பண்ணாங்கன்றது உண்மையிலேயே நகைப்புக்குரியதா இருக்குது. ரெண்டாவது, மக்கள் நாமளும் சிந்திக்கணும் இல்லையா, அதற்காக தான் இந்த விஷயத்தை நான் இங்க வந்து குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய கட்டாயம் இருந்தது. இது வந்து கண்டிப்பாக வினையை விதைச்சவங்க கண்டிப்பா வினை அறுப்பாங்க. அது ரொம்ப நாளைக்கு வந்து இவங்க முகமூடி போத்திக்கிட்டு இதெல்லாம் போக முடியாது. இப்பவே வந்து அவங்களுக்கு கிட்டத்தட்ட 40 தடவைலாம் தண்ணி குடிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை எல்லாம் வந்துருச்சு modi அவர்களுக்கு. கூடிய சீக்கிரத்துல இந்திய கூட்டணியினுடைய இந்த பலம் வந்து மக்களுக்கு நன்மை சேர்க்கிற விதமா இருக்க போகுது அப்படிங்கிறது. ஏன்னா எலெக்ஷனுக்கு அப்புறம் இப்பதான் நம்ம பேசுறோம் இல்லையா? கிட்டத்தட்ட இந்திய கூட்டணியில ஆம் ஆத்மியும் இருக்கிறது ரொம்ப வந்து ஒரு பலமாக எல்லாருமே கருதுனாங்க, மக்களும் அதை வந்து விரும்பினாங்க. அதெல்லாம் வந்து இவர்களுக்கு பாதகமாக ஆயிடும், பின்னடைவை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுனாலதான் இது ஒரு பழிவாங்கும் நோக்கமாக இவங்க அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது பண்ணாங்க. இன்னைக்கு அவருக்கு இந்த தீர்ப்புங்கிறது நம்ம வரவேற்கிறோம். கண்டிப்பாக வரக்கூடிய காலங்கள்ல அவருக்கான அந்த தீர்ப்பு வந்து நியாயத்தின் பக்கமாக வாய்மையே வெல்லும் அப்படிங்கிறது கண்டிப்பா வந்து நடக்க போகுது.
இப்போ nitiskumar அவர்கள் வந்து பீகாருக்காக 30,000 கோடி கேட்டிருக்காங்க. சந்திரபாபு நாயுடு அவர்கள் 1,00,000 கோடி வரைக்கும் கேட்டிருக்காங்க. அவங்க கேட்ட ஒரு ஒரு பதவியும் வந்து வழங்கப்படலை. அவங்க சபாநாயகர் பதவி கேட்டாங்க, அமைச்சர் பதவி கேட்டாங்க, அதெல்லாம் வழங்கப்படலை. இப்போ modi அவர்களுக்கு இப்போ இந்த ஒரு பட்ஜெட் அவங்க கேட்டது ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலையை உருவாக்கும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா நெருக்கடி தான். என்னைக்கு வந்து இவர்கள் வந்து பெரும்பான்மை இல்லாம கூட்டணி கட்சிகளோட ஆட்சி அமைக்கும் பொழுதே இவர்களுக்கான நம்ம அந்த ஒரு விஷயத்த நம்ம பார்த்தோம். அரசியல் நாமெல்லாம் வந்து கொதித்தெழுந்தது, பயந்தது என்ன அப்படின்னா, அரசியல் சாசன சட்டம் தான் இவர்களுக்கு பெரிய அளவுல வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பின்னடைவை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்தது. ஏன்னா எல்லாருக்குமான சட்டம் சமமாக இருக்கணும் அப்படிங்கிற அந்த அரசியல் சாசன சட்டம் அவர்களுடைய கண்ணை உறுத்துச்சு. அதை வந்து கொலை செய்யணுங்கிற நோக்கத்துலதான் இருந்தாங்க. அவங்களுடைய பேச்சுக்கள் எல்லாம் அப்படிதான் இருந்தது. என்னைக்கு அவரோட பயம் தெரிஞ்சதுன்னா, என்னைக்கு இவர் வந்து பொறுப்பேற்க போகும் பொழுது அதை வந்து அத்தனை தடவை தொட்டு கும்பிட்டாரு பாருங்க, அன்னைக்கே அவர் வந்து பயந்து அச்சத்துல அவருடைய தோல்வியை அன்னைக்கே வந்து உறுதி செய்யப்பட்டுருச்சு அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கணும். அந்த அடிப்படையில இவங்க வந்து ஏதாவது கமிட்மெண்டோட தானே, கண்டிப்பாக எதிர்பார்ப்புகளோட தானே வந்திருப்பாங்க கூட்டணியில, அப்படிதானே இவங்களும் ஹோப்பு கொடுத்து கூப்பிட்டுருப்பாங்க. இன்னைக்கு இதெல்லாம் வந்து கண்டிப்பா அது ஒரு பெரிய நெருக்கடி தான். இன்னும் போக போக பார்க்கலாம். ஏன்னா bjpக்கு எப்போதுமே விலைக்கு வாங்குறது, மிரட்டி வாங்குவது, இடி, சிபிஐ இந்த மாதிரி ஆட்களை அனுப்பி அவர்களெல்லாம் பணிய வைப்பது அப்படிங்கிறது வந்து இவர்களுக்கு பழக்கப்பட்ட ஒன்று. ஆனா இந்த தடவை இவங்க கூடுதலாக பெரும்பான்மை இவர்கள் அந்த கூட்டணியில இருக்கிறவர்கள் வந்து இருக்கிறதுனால இவர்களுக்கு இன்னும் பெரிய ஒரு பெரிய நெருக்கடி தான். கண்டிப்பாக போக போக இது வந்து இந்திய மக்களுக்கு வந்து சாதகமாக தான் நிறைய விஷயங்கள், நிறைய திட்டங்கள் வரப்போகுது அப்படிங்கிறதையும் நான் இந்த வாயிலாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம்.
குஜராத்ல இளைஞர்கள்லாம் வந்து திரண்டெடுத்து ஒரு ஹோட்டல் முன்னாடி போய் நின்னதாகவும், அங்க கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு கூட்டமானது அங்க ஒரு வேலை வாய்ப்பு முகாமானது நடத்தும் போது அங்க ஒரு கூட்டம் வந்திருக்கு. கட்டுப்படுத்த முடியாத அந்த கூட்டத்தினால பல மோதல்களும் நடந்திருக்கு.
எதிர்கட்சிகள்லாம் வந்து இப்போ சமூக வலைத்தளங்கள்ல இதுதான் குஜராத் மாடலுடைய லட்சணமா அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனமானது முன்வைக்கிறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
முதல்ல நானே பல தடவை சொல்லியிருக்கேன், உங்களோட பேட்டியிலுமே சொல்லியிருக்கேன், குஜராத்தினுடைய மாடலுங்கிறதே வந்து ஒரு மாய பிம்பம். இன்னைக்கு வரைக்குமே சில உள்ள இருக்கக்கூடிய இன்டீரியரா இருக்கக்கூடிய கிராமங்களுக்கு மின்சார இணைப்பு இல்லைங்கிறதையுமே நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இவங்க குஜராத் மாடல் மாடல்னு சொல்லிட்டு ஒரு பிம்பத்தை கட்டி அதை வந்து உண்மையாக்குறதுக்கு நிறைய வந்து பாடுபட்டாங்க. அதான் நான் தான் சொன்னேன் இல்லையா, சோசியல் மீடியா இன்னைக்கு இருக்கிறதுனால இவங்க என்னதான் தடை போட்டாலும் அதெல்லாம் வெட்ட வெளிச்சத்துக்கு வந்துருது. இன்னைக்கு வேலை வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறத நம்ம இந்த இந்திய கூட்டணியும் சரி இந்திய மக்களுமே வந்து ரொம்ப வருத்தப்பட்டு அவங்கள கேள்வி கேட்டதே அதுதான். வருஷத்துக்கு 2 கோடி பேருக்கு நீங்க வேலை தரேன்னு சொல்லிட்டு தானே நீங்க ஹோப்பு கொடுத்துட்டு வந்தீங்க, தரலையே அப்படின்னு தான் சொன்னாங்க. நாங்க இத்தனை லட்சம் பேருக்கு கொடுத்தோம். அப்போ உங்களுடைய சொந்த மாநிலத்திலேயே இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு, வேலையின்மை அப்படிங்கிறது. இன்னைக்கு பிள்ளைங்க படிச்சுட்டாங்க, படிச்சதுக்கு ஏத்த வேலை கிடையாது அப்படிங்கிறதெல்லாம் வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயம். இதையெல்லாம் புரிஞ்சுக்காம மக்கள் வந்து இன்னும் வந்து bjpயை ஏன் தூக்கி சுமக்கிறாங்கன்றதுதான் தெரியல. அதாவது மதத்தின் அடிப்படையிலயோ ஜாதி அடிப்படையிலயோ நீங்க என்னைக்கு வந்து ஒருத்தரை சார்ந்து அவர்களுக்காக நீங்க வந்து சப்போர்ட் பண்றீங்களோ அன்னைக்கு நீங்க நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் எதிராக செயல்படுறீங்கன்றதையும் நாம புரிஞ்சுக்கிறணும். அது நாளைக்கு வந்து உங்க பிள்ளைகளையும் தான் பாதிக்கும், உங்களையும் தான் பாதிக்கும். இன்னைக்கு இருக்கக்கூடிய விலைவாசிங்கிறது எந்த அளவுக்கு மோசமா எல்லாரையும் தானே பாதிச்சிட்டு இருக்கு. எல்லா அதாவது பெட்ரோல் டீசல் விலை ஏறுறதுனால எல்லா உணவுப் பொருட்களோட எல்லா விலைகளுமே ஏறக்கூடிய, விலைவாசி ஏறக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதே மாதிரி கேஸ் விலை, இதெல்லாம் அவங்க சொன்ன வாக்குறுதிகள் இன்னைக்கு வரைக்கும் அவங்க வந்து அங்க பேசக்கூடிய எதிர்கட்சிகள் பேசக்கூடிய கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு ஒரு சரியான ஒரு பதில சொல்றதே கிடையாது. அது வந்து ஏதாவது ஒரு மாத்தி பேசி அந்த மாதிரி தான் ஏதாவது ஒண்ணு இது பண்ணி இப்போ வரைக்கும் என்னன்னா அவங்களுடைய எண்ணம் அந்த இருக்கக்கூடிய கூட்டணியை ஸ்ட்ராங் பண்ணணுங்கிறதுல மட்டும்தான் இருக்கே தவிர மக்களுக்கான சிந்தனைகள் இல்லை. எதிர்கட்சிகள் அதாவது ஒரு ஆரோக்கியமான ஒரு நாடாளுமன்ற கூட்டம்ங்கிறது என்ன இருக்கணும்னா, நீங்க சில திட்டங்களை வந்து அமுல்படுத்த போறோங்கிறத நீங்க பேசணும். அதே மாதிரி எதிர்கட்சிகள் சொல்லக்கூடியதையும் காது கொடுத்து கேட்டு மக்களுக்கான திட்டங்களா ஓகே இதை செய்யலாம் பண்ணலாம் அப்படிங்கிறத கலந்து ஆலோசிச்சு நீங்க பண்ணணுமே தவிர நம்மளை குற்றம் சொல்லிட்டாங்கன்றதுக்காக அதை கேட்கக்கூடாது. அவங்களுடைய இணைப்பை துண்டிக்கிறது, எல்லாம் அவங்கள தூக்கி வெளியில போடுறது, இல்லைன்னா சஸ்பெண்ட் பண்றது. இப்ப கூட வந்திருக்கக்கூடிய இந்த 3 சட்டங்களும் வந்து நம்ம தொடர்ந்து அதுக்காக போராடிட்டு இருக்கோம். இங்க தமிழ்நாட்டிலையுமே அதிகமா கடந்த சில 2 வருடங்களுக்கு முன்னாடி 2 வருடமாகவே நம்ம போராடிட்டு தான் இருக்கோம். அதெல்லாம் வந்து அந்த வார்த்தைகள் கூட நம்மளுக்கு வந்து வாயில வந்து அந்த சட்டங்களுடைய வார்த்தைகள் கூட இதெல்லாம் தான் உங்களை வந்து வெறுக்கிறதுக்கான, மக்கள் வெறுக்கிறதுக்கான காரணம். எதிர்கட்சிகள் இன்னைக்கு ஸ்ட்ராங்கா இருந்ததுனால இந்திய மக்களும் இந்திய நாடும் வந்து காப்பாற்றப்பட்டுட்டு இருக்குங்கிறத நம்ம கண்டிப்பா உணரணும். அப்போ இந்த மாதிரி இருக்கிறதுனால குஜராத்துங்கிறது மட்டும் இல்ல, இந்திய நாடு முழுவதுமே அவங்க அப்படிதான் வச்சிருக்காங்க. சில மாநிலங்கள் வந்து என்னன்னா கொஞ்சம் கூடுதலாக கொஞ்சம் அக்கறையோட செயல்படுறதுனால அந்தந்த மாநிலங்களை ஒரு சில மாநிலங்கள்ல அந்த இளைஞர்களுக்கு ஓரளவுக்கு வேலைகள் வந்து கொடுக்கப்படுது. அது வந்து மத்திய அரசாங்கமும் அதை கண்டிப்பா கன்சிடர் பண்ணணும். இருக்கக்கூடிய இந்திய கூட்டணியிலிருந்து போயிருக்கக்கூடிய ஒவ்வொரு எம்பிக்களுமே அங்க வந்து இன்னும் ஓங்கி ஒலிக்கணும், அந்த குரல் வந்து ஓங்கி ஒலிக்கணும். அது இந்திய நாட்டுக்கும் மக்களுக்கும் வந்து கண்டிப்பாக அவர்களை பாதுகாக்கும் விதமாகவும் வளர்ச்சிக்கான விதமாகவும் அது வந்து அமையணும். ஏன்னா அப்படிதான் இப்ப வந்து வரைக்கும் பேசிட்டு இருக்காங்க. அவர்களுடைய குரல் வளையம் நெரிக்கிற மாதிரியும் தான் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. மறுபடியும் இவர்கள் வீழ்வதற்கு இது எத்தனை வருஷம், ஒரு 5 வருஷத்துக்கு இது தாக்கு பிடிக்குமா? bjpயினுடைய ஆட்சி, இந்த கூட்டணி வந்து தாக்கு பிடிக்குமா? ஏன்னா நான் சொன்னது மாதிரி தான் bjp வந்து விலைக்கு வாங்குறது, அவங்கள அடிப்பணிய வைக்கிறது அப்படிங்கிற அந்த வேலைகள்ல இருந்தவங்க எங்க ஏதாவது அந்த பக்கம் போயிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு நிர்பந்தத்துக்கு இருக்கிறதுனால இவங்க அவங்களையெல்லாம் தாஜா பண்ணி தான் ஆகணும். அதே மாதிரி இந்த வேலை வாய்ப்புங்கிறது கண்டிப்பாக எல்லா இடத்துலையுமே பிரச்சனையாக தான் இருக்கு. குஜராத்ல இன்னும் வந்து இந்த மாதிரி விமர்சனம் இல்லை, காரி துப்புற மாதிரி அவர்களுடைய செயல்பாடுகள் அங்க இருக்கு அப்படிங்கிறதான். அது மட்டும் இல்லை, பெண்களுடைய பாதுகாப்பாக இருக்கட்டும், நிறைய விஷயங்களை நம்ம சொல்லலாம். அங்க இருக்கக்கூடிய போதைப் பொருட்களாக இருக்கட்டும். ஏன்னா காந்தி பிறந்த மாநிலம் அப்படிங்கிறதுனால அங்க வந்து அதெல்லாம் இல்லைன்னா அதுக்கு ஆல்டர்னேட்டா வேற மாதிரி எல்லாம் இருக்கு. அங்க இருக்கக்கூடிய இளைஞர்களை சிந்திக்க வைக்க கூட முடியாத அளவுக்கெல்லாம் வந்து அங்க போதைப் பொருட்களுடைய நடமாட்டம் இருக்கு. அது எங்க இருந்தாலுமே அது தடுக்கப்படணும், தவிர்க்கப்படணும். அது இளைஞர்களுடைய வாழ்வை வந்து சீரழிக்கும் அப்படிங்கிறது தான். அதே மாதிரி இப்ப நீங்க சொன்ன விஷயமெல்லாம் கண்டிப்பாக குஜராத் மாடல்ங்கிறது இதெல்லாம் தான் நெகட்டிவா இருக்கு பாத்தீங்களா, இதெல்லாம் தான் குஜராத் மாடலா எடுத்துக்கிறணும். எதையும் வந்து முன்னேற்றத்திற்கான மாடலாக எடுத்துக்கக்கூடிய இதுல வந்து குஜராத் இல்லை அப்படிங்கிறத தான் நம்ம சொல்லணும்.
உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி. வணக்கம்.